அனைவருக்கும் வணக்கம். என்னோட நேம் வந்து பாலசெல்வ சுப்பிரமணி. நான் தென்காசி மாவட்டம். நடந்து முடிந்த 2021 சார்பாய்வாளர் தேர்வில் வெற்றி பெற்று 9th பட்டாலியனில் SI join பண்ணியிருக்கேன். இப்போ 12th பட்டாலியனில் கோஸ்டல் செக்யூரிட்டி கார்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்படி இன்டர்வியூக்கு ப்ராக்டிஸ் பண்ணேன், என்ன மாதிரி நடந்துச்சு, அதை வந்து லைட்டாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு விரும்புகிறேன். அதை பற்றி உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். நான் வந்து இப்போ இன்டர்வியூ ப்ராசஸ் மட்டும் சொல்கிறேன். நான் ரிட்டனில் ஃபிசிக்கலில் அதை அப்படியே விட்டுடலாம். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, ரிட்டனில் வந்து நான் மார்க் கம்மி, ஃபிசிக்கலில் ஒரு ஆவரேஜ் மார்க். இப்போ அந்த ஸ்டேஜில் இருந்துட்டு இன்டர்வியூ வந்து நல்லா பண்ணால் தான் நான் ஜாபுக்கு போக முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எந்த வித ஐடியாவும் இல்லை, பிளாங்காக இருக்கேன். அப்போ நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, பக்கத்தில் ஒரு குட்டி அகாடமிக்கு போகிறேன். அகாடமிக்கு போயிட்டு அங்கே எப்படி மார்க் இன்டர்வியூ 1-2 மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பார்க்குறேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சரி இன்னும் நல்லா பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கிது. அப்புறம் நானாவே இப்போ கரண்ட்டில் என்னென்ன இஷ்யூஸ் நடந்துட்டு இருக்கு எல்லாம் நோட்ஸ் எடுக்கிறேன். ப்ளஸ் ஒரு டைரி ஒன்று மெயின்டைன் பண்ணுறேன். நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம், என்னென்ன மாதிரி பண்ணணும், நம்மளோட செல்ஃப் இன்ட்ரோ எப்படி, அது ஒரு 4-5 பார்ட்டாக பிரித்து வைக்கிறேன் நான். செல்ஃப் இன்ட்ரோ, நம்மளோட நேட்டிவ் என்ன படிச்சிருக்கோம், அப்புறம் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன நம்ம அது சம்மந்தமாக என்னென்ன தெரிஞ்சுக்கணும், ப்ளஸ் நம்மளை தாண்டி வேறு ஏதாவது கேட்டால் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், இதுதான் நல்லா நீட்டாக ப்ராக்டிஸ் பண்ணினேன். இதுக்கு டைரி போட்டு நீட்டாக பார்ட் பை பார்ட்டாக பிரித்து வச்சேன். இப்போ செல்ஃப் இன்ட்ரோனா நம்மளை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்கள் பேரை சொல்லி செல்ஃப் இன்ட்ரோ கேட்கறது இருக்குது, இல்லை உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுலேயும் இருக்குது. நம்ம பேரை சொல்லி செல்ஃப் இன்ட்ரோ கேட்ட உடனே நம்ம வந்து சொல்லிடக்கூடாது, என்னோட நேம் வந்து சார் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாமல் நார்மலாக நான் அந்த மாதிரி வந்திருக்கேன் சார், இங்கேருந்து படிக்கிறேன், அந்த மாதிரி சிம்பிளாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போங்க. நெர்வஸே வேணாம். அதே மாதிரி நம்ம காலையில் உள்ளே போகும்போதே நம்மகிட்ட ஒரு பேப்பர் தருவாங்க. அந்த பேப்பரில் நம்ம என்ன நம்மளோட ஹாபீஸ்லேருந்து நம்மளோட என்ன குவாலிஃபிகேஷன் ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது இருக்கா எல்லாமே கேட்பாங்க. அதை எழுதி நம்ம கொடுக்குறோம்ல, அதை வச்சு தான் ஓரலாக அதை வச்சு தான் கேட்பாங்க. இன்டர்வியூவில் மெயினாக என்னென்னா நம்ம அந்த சுச்சுவேஷனை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அதான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு எல்லாமே எல்லாத்துக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு கட்டாயம் கிடையாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நானும் உள்ளே போகிறேன், டோரை திறக்கிறதுலேயே இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம எப்படி டோரை திறக்க, எப்படி டோரை ஓப்பன் பண்ணுறோம், ஓப்பன் பண்ணி உள்ளே போய் உட்காடுறோம், அவங்க சொன்னோன்னா உட்காரோமா, ஐ கான்டாக்ட் கண்ணை பார்த்து தான் பேசணும், கையை ஆட்டக்கூடாது, நம்ம சேரில் எப்படி பொசிஷன் எப்படி எல்லாமே ரொம்ப வந்து மஸ்ட்டு. அதுக்கப்புறம் யாருக்கு சல்யூட் பண்ணணும், கரெக்டாக எந்த மாதிரி பண்ணணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ என்னோட என்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்டாங்க, அதுக்கு நான் என்ன மாதிரி ஆன்சர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சின்னதாக நான் பண்ணுறேன். நான் என்கிட்ட வந்து டிகிரி பற்றி கேட்டாங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னா நான் இன்ஜினியரிங் படிச்சிருந்தேன், ட்ரிபிள். அப்போ நம்ம டிபார்ட்மெண்ட்டை பற்றி கண்டிப்பாக குட்டியாக ஒரு நாலேஜ் எப்பவுமே கையில் வச்சிருக்கணும். ஏன்னா எத்தனை வருஷம் நான் டிகிரி முடிச்சிருப்பீங்க, இன்டர்வியூ ப்ராசஸ் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிருப்பீங்க, இல்லை வேறு இடத்துல ஒர்க் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் இன்டர்வியூவில் கண்டிப்பாக நம்ம டிகிரியை பற்றி கேட்பாங்க. அந்த சமயத்தில் அதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்ம பேசிக் குவாலிஃபிகேஷனே அந்த டிகிரி தான். அதனால டிகிரியோட நாலேஜ் வந்து எப்பவுமே கண்டிப்பாக வச்சிருங்க.
டிகிரியில் நம்ம சர்க்கியூட்ஸ் பற்றிலாம் கேட்டாங்க, அதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து கரண்ட்டில் என்னென்ன இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்கு அதை வந்து கேட்பாங்க. இப்போ ஏதாவது போராட்டம் நடந்துட்டு இருக்கலாம், இல்லை பார்லிமெண்ட்டில் ஏதாவது புதுசாக சட்டம் இயற்றிருக்கலாம், இல்லை நம்ம டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது பிரச்சனைகள் நடந்திருக்கலாம், மக்களை ஹேண்டில் பண்ணுறதுல POLICE தப்பு விட்டுருக்கலாம். அப்போ அது சம்மந்தமாக நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணுவீங்க, அந்த இடத்துல இருந்தால் என்ன நடக்கும், உயர் அதிகாரி இப்படி சொன்னால் என்ன பண்ணுவீங்க, இப்போ நம்ம அந்த இடத்துல SI னால SI மாதிரி இப்போ உங்களுக்கு கீழே ஒரு டீம் தந்தால் நீங்கள் அந்த டீம் எப்படி கரெக்டாக கொண்டு போவீங்க, அது சம்மந்தமாக எல்லாமே கேட்பாங்க. இப்போ உங்களோட 5 குவாலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நான் வந்து இன்டர்வியூ பேனலில் உள்ள போகிறனாலே நான் வந்து ஒரு SI மாதிரி அந்த தாட்டில் தான் இருக்கணும். அப்போ நான் SI க்கான 5 குவாலிட்டிஸ் என்ன, அதான் என்னோட குவாலிட்டிஸ். அதை வந்து சொன்ன நம்ம கூட டைமை கீப் பண்ணுவேன், நல்ல டெசிஷன் எடுப்பேன், பஞ்சுவலாக இருப்பேன், அந்த மாதிரிலாம் சொல்லும் போது அவங்கள கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணலாம். அது போக முக்கியமாக உங்கள் ஸ்டேஷனில் எப்படி இருக்கு, உங்கள் ஸ்டேஷனில் உங்கள் சப்டிவிஷன் பற்றி ஏதாவது தெரியுமா, உங்கள் ஸ்டேஷனில் டிஎஸ்பி யார் இருக்காங்க, அதெல்லாம் பற்றி கேட்டாங்கன்னா நான் வந்து உண்மையாகவே இன்டர்வியூ ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்னோட ஸ்டேஷனுக்கு போயிருந்தேன். நான் என்னோட ஸ்டேஷனில் போயிட்டு விசாரித்தேன். ஏன்னா புதுசாக ஓப்பன் பண்ண, புதுசாக ஸ்டார்ட் பண்ண டிஸ்ட்ரிக்ட் என்னோட டிஸ்ட்ரிக்ட். அப்போ வந்து எத்தனை சப்டிவிஷன் இருக்குது, எத்தனை ஸ்டேஷனாக பிரித்து வச்சிருக்காங்க அதெல்லாம் தெரியாது. அப்போ நான் கூச்சப்படாமல் ஸ்டேஷன் போனேன். ஸ்டேஷனில் போயிட்டு அவங்கள்ட்ட கேட்டேன், சார் எத்தனை சப்டிவிஷன் இருக்குது, நம்ம ஸ்டேஷன் SI ஒன்று ஸ்டேஷனா, இன்ஸ்பெக்டர் ஒன்று ஸ்டேஷனா, நேம் என்ன, அவங்களோட நேம் என்ன, இப்போ பிரசன்ட்ல எஸ்பிஆர், டிஐஜிஆர், ஐஜிஆர் எல்லாமே நான் கேட்கும்போது அவங்க நல்லா ரிசீவ் பண்ணாங்க என்னைய. அது நான் கேட்கறதுக்கு எல்லாமே ஆன்சர் பண்ணாங்க. நான் இருக்கும்போதே மக்கள் என்னென்ன நடந்துட்டு இருக்கு எல்லாமே அப்சர்வ் பண்ணேன். அதை தான் அப்படியே இன்டர்வியூவில் சொன்னேன். இந்த மாதிரி எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி பண்ணுறாங்க, பிரச்சனையை சால்வ் பண்ணாலும் மக்கள் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க TAMILNADU POLICE. இன்டர்வியூவில் வந்து இது வந்து ஒரு மைண்ட் கேம் மாதிரி, நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ இன்டர்வியூ பண்ண நான் இருந்து கொஸ்டின் கேட்டால் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பேன். அப்போ நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன கேட்போம், நம்ம ஆப்போசிட்ல என்ன ஆன்சர் சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால நான் எப்படி ஆன்சர் பண்ணுறேனோ லாஸ்ட் அந்த ஆன்சரில் ஒரு சின்ன பொறி மாதிரி ஸ்பார்க் மாதிரி வச்சு விடுவேன். ஏன்னா அதை வச்சு தான் அடுத்து அவங்க கொஸ்டின் கேட்கணும். நம்ம எப்படி ஸ்ட்ராங் ஆகுறோம் அப்படின்னா இன்டர்வியூவில் என்னோட லாஸ்ட்டாக ப்ராக்டிஸ் வந்து இதுதான். அதாவது இன்டர்வியூ பேனலில் இருக்கிறவங்கள நம்மளுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் கேட்க வைக்கிறது. நம்ம அந்த ஸ்டேஜுக்கு அந்த ஸ்டேஜ் அட்டன் பண்ணுற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன், சக்ஸஸும் பண்ணேன். இப்போ அவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அதுக்கான ஒரு ஆன்சர் ப்ளஸ் லாஸ்ட்டாக அதில் நம்ம எதில் ஸ்ட்ராங்காக இருக்கோம், இல்லை அது சம்மந்தமான ஒரு ஆன்சரை வைக்கும்போது கண்டிப்பாக அது சம்மந்தமாக தான் அவங்க கொஸ்டின் கேட்பாங்க. அதில் நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி கேட்டாலும் லாஸ்ட்டாக அந்த மாதிரி நான் பண்ணேன் சார் அப்படின்னா அவங்க அதை பற்றி அடுத்த கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு ஹாபி சொல்கிறோம், இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் இருக்குது, அதெல்லாம் சொல்லிட்டு லாஸ்ட்டாக நான் அந்த இதுலையும் பண்ணேன் அப்படின்னா அவங்க அதில் நீங்கள் என்ன பண்ணீங்க அந்த மாதிரி கேட்பாங்க. அதனால் எப்பவுமே ஆன்சர் பண்ணும்போது ரொம்ப தெளிவாக ஆன்சர் பண்ணுங்கள். நம்மளோட ஆன்சர், நம்ம வார்த்தைகளை எப்படி உபயோகப்படுத்துகிறோம் அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளுக்கு தெரியும்னு சொல்றதும் இருக்கு, தெரியல தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு இருக்கு. தெரியலங்கிற தெரியல என்னால் முடியாது, பண்ணலை, யோசிக்கிறேன், எதுவுமே ரொம்ப யோசிக்க கூடாது. யோசிக்கலாம், நல்ல டைம் தருவாங்க, நம்மளை நார்மலாக தான் கொண்டு போவாங்க. நம்ம எப்படி அவங்கள இது பண்ணுறோம். அதே மாதிரி ஏதாவது நம்ம பொய் சொல்லலாம், பொய் சொல்லலாம் மீன்ஸ் நம்ம எனக்கு மக்களுக்கு சர்வீஸ் பண்ண தான் நான் ஆசைப்பட்டு வரேன், நான் இறங்கி வேலை செய்வேன் ஃபீல்டில், அந்த மாதிரிலாம் சொன்னால் நம்மளோட ஆக்டிவிட்டீஸில் அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. நம்மளோட நேச்சரை என்ன அதை தான் இன்டர்வியூவில் அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ஒரு பிரச்சனை வந்தால் இவனால் சமாளிக்க முடியுமா, ஒரு இடத்துல நின்று அவன் அதை சால்வ் பண்ணுவானா, பஞ்சுவலாக இருப்பானா, எப்படி நடந்துக்கிறான், எப்படி பேசுகிறான், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணாதான் சக்ஸஸ் ஆக முடியும். மார்க் கம்மியாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளால் SI அச்சீவ் பண்ண முடியும். இப்போ நான் வந்து 10க்கு 9.75 எடுத்தேன். 9.75 எடுக்க போய் தான் என்னால் வந்து இப்போ SI அவங்க முன்னாடி பேச முடியுது. அதனால் என்னால் முடியுதுன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். இன்டர்வியூக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம். நாட்கள் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். இப்போ 2 நாள் இருக்கலாம், ஒரு வாரம் இருக்கலாம், 4 நாள் இருக்கலாம். நம்ம எத்தனை டேஸ் இருந்தாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம எப்படி எந்த பார்ட்டில் கரெக்டாக நம்ம கவனம் செலுத்துகிறோம் அதுதான். இப்போ நம்ம நோட்ஸ் எடுத்திருப்போம். நோட்ஸ் எடுத்துட்டு அதை எப்படி கன்வே பண்ணுறது நமக்கு தெரியாது. அப்புறம் அந்த மாதிரி சமயங்களில் நம்மளே தனியாக கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்து நம்மளோட செல்ஃப் இன்ட்ரோல இருந்து நம்ம என்ன பேசணும், என்ன மாதிரி கேட்டால் என்னென்ன மாதிரி ஆன்சர் பண்ணணும், எந்த மாதிரி பொசிஷன், ஐ கான்டாக்ட், இதெல்லாம் நம்மளாவே ப்ராக்டிஸ் பண்ணுறது கண்ணாடி முன்னாடி. இப்போ நிறைய நம்ம மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கலாம், அதில் நம்மளுக்கு எப்படினாலும் நடந்திருக்கலாம். இருந்தாலும் ஃபைனலாக நம்ம செல்ஃபாக நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நம்ம அந்த இடத்துல மற்றவங்களை காட்டிலும் வித்தியாசமாக நம்ம என்ன கொண்டு வரோம், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நம்மளோட ஓன் ப்ரிப்பரேஷன் ரொம்ப மஸ்ட்டு. 2 நாள் இருந்தாலும் ஒரு நாள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளால் SI ஆக முடியும், இன்டர்வியூவில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம எவ்வளோ பேரில் அத்தனை ரேஷியோலையும் நம்ம முன்னாடி வந்துட்டே இருக்கோம், ரிட்டனில், ஃபிசிக்கல் அப்படின்ட்டு. இன்டர்வியூலையும் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும் நம்ம நினைக்கணும். ஃபஸ்ட்டு எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவாக பேசுங்க, பாசிட்டிவாகவே நடந்துக்கிறங்க. கிடைக்காது, முடியாது, நம்மளால் நடந்துக்கிற முடியாது, அப்படி நடந்துருமா என்ன நடக்கும், இப்படி நடந்துருமா என்ன நடக்கும், யாரையுமே எதுவுமே கேட்காதீங்க. எல்லாருமே நம்ம மேலே அதிக எதிர்பார்ப்பில் இருப்பாங்க. நம்ம ஃபேமிலியில இருந்து வந்திருப்போம். நம்ம ஒரு ஸ்டேஜ் இப்போ ரிட்டன் பாஸ் பண்ண உடனே நம்ம SI ஆகிட்டா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் எப்படி நம்ம பூர்த்தி பண்ணுறோம், அதெல்லாம் வந்து ரொம்ப மஸ்ட்டு. இப்போ சரௌண்டிங்கில் இருக்க ப்ரெஷர்லாம் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு ஒருத்தரால் இருந்தால் தான் அவரால் SI ஆக முடியும். அதனால உங்களால் கண்டிப்பாக முடியும் நம்புங்க. என்னால் முடியும் நம்புனேன், கண்டிப்பாக நான் இப்போ SI இருக்கிறேன் நான். அதனால் நீங்களும் நம்புங்க, கண்டிப்பாக உங்களால் SI ஆக முடியும். சரௌண்டிங்கில் எப்படி இருந்தாலும் என்ன அழுத்தத்தை பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க எல்லாமே சொல்லுவாங்க. எல்லாமே மைண்டில் கேட்டு வச்சுக்கிறீங்க, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு எது நல்லதுன்னு தெரியுதோ அதை மாதிரி பண்ணுங்க. செல்ஃபாக உங்களுக்கு என்ன இருக்குது, எது நீங்கள் கன்வே பண்ணணும் அதை மட்டும் சொல்லுங்க, அதே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் சக்ஸஸ் ஆக என்னோட வாழ்த்துக்கள்.